ஓம் ஹரி ஓம் கணபதி அங்கணபதி சக்தி கணபதி ஐயம் கிளிவும் சவும் வாக்கிழிவும் பால பரமேஸ்வரி வாக்கிலும் மனதிலும் முகத்திலும் மோகித்து நிற்க சுவாகம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி 1/4/2025 செவ்வாய்க்கிழமை. இன்று சதுர்த்தசி திதி இரவு 10 மணி 9 நிமிடம் வரை, பிறகு பஞ்சமி. இன்றைய நட்சத்திரம் பரணி மதியம் 12 மணி 50 நிமிடம் வரை, பிறகு கிருத்திகை. இன்றைய யோகம் சித்த யோகம், நாள் முழுக்க 60 நாளிகை. இன்றைய நல்ல நேரம் காலை 7 மணி 30 நிமிடம் முதல் 8 மணி 30 நிமிடம் வரை, பிறகு 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய குளிகை பகல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. இன்றைய நாள் சிறப்பு தனிய நாள், தாராதேவி ஜெயந்தி. நண்பர்களே, இன்றைய ஒவ்வொரு நாளும் ஒரு இந்த சனி பெயர்ச்சி பற்றியான விளக்கம். இன்று மிதுன ராசிக்கு, நாளை கடகராசி. மிதுன ராசி நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சினால் சில சில நன்மைகள் வரும், வருவாய் கிடைக்கும். அதே நேரம் குரு ஜென்மத்தில் உட்காருவதால் அதற்கான செலவுகள் கூடிக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் கவனமுடன் இருந்தால் வருவாயை அதிகரிக்க வைக்கலாம். பஞ்சமத்தை, அதாவது 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் சனீஸ்வரன் இருப்பதால் இந்த மிதுன ராசிக்கு சனீஸ்வரன் யோகக்காரகன் என்பதால் மிகவும் நன்மையான பலன் கிடைக்கும். குருவால் விரயமாக பார்க்கும், இருந்தாலும் நீ கவனமுடன் இருந்தால் விரயத்தை தவிர்க்கலாம். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம் மனசோர்வு, ஓய்வு தேவைப்படக்கூடிய நாள். ரிஷபம் எடுத்த காரியத்தில் வெற்றி, நட்பால் பலன் கிடைக்கக்கூடிய நாள். மிதுனம் அனுகூலம், ஜெயம், புகழ் கிடைக்கக்கூடிய அருமையான நாள். இன்றைய கடகம் மிகவும் சிரமம் ஏற்படும், எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் அவசியமாவது. சிம்மம் பொறுமை முக்கியம். சினத்தில் கோபத்தால் சில சிக்கல்கள் ஏற்படும், கவனமுடன் இருக்கவும். கன்னி எண்ணியது நடக்கும் நாள், ஆதாயம் கிடைக்கும், எதிர்பார்த்தது நிறைவேறும். துலாம் நிதானமுடன் இருக்க வேண்டும், எதிர்பாராத மன உளைச்சல் உருவாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். விருச்சிகம் நீண்ட நாள் ஏக்கம் தீரும், பாசம் பண்பு கிடைக்கக்கூடிய நாள். தனுசு பல வகையில் சிக்கல்கள் பகை உருவாகும், கவனமுடன் இருக்க வேண்டும், வார்த்தையில் நிதானம் தேவை. மகரம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும், மன பூரிப்பு உண்டாகக்கூடிய நாள். கும்பம் நினைத்தது நிறைவேறும், பாராட்டு கிடைக்கும் அருமையான நாள். மீனம் மன நிறைவு, காரிய ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி மதியம் வரை நல்ல சிறப்பு, மிகவும் உகந்த நாள். பரணி பொறுமையுடன் இருக்க வேண்டும். கிருத்திகை நல்ல நாள், எதிர்பார்த்தது நடக்கும். மிருக சீரி ரோகிணி நன்மை உண்டாகும். மிருக சீரிசம் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும், இல்லையேன் ஏதாவது பிரச்சனைகள் உருவாகும். அதுவே அஸ்வினிக்கு மதியத்துக்கு மேல் சிக்கல், பரணிக்கு மதியத்துக்கு மேல் மிகவும் சிறப்பு, கிருத்திகைக்கு மதியத்துக்கு மேல் கவனமுடன் இருக்க வேண்டும். ரோகிணிக்கு மதியத்துக்கு மேலும் நல்ல பலனே கிடைக்கும். மிருகசீரியத்துக்கு மதியத்துக்கு மேல் நன்மை வந்து சேரும். திருவாதிரை மதியம் வரை மிகவும் சிறப்பு, மதியத்துக்கு மேல் மனக்கவலை பிரச்சனைகள் உருவாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். புனர்பூசம் மதியம் வரை பல தடைகள் சிக்கல்கள் ஏற்படும், மதியத்துக்கு பிறகு மிகவும் சிறப்பான பலன் உண்டாகும். பூசம் மதியம் வரை மிகவும் பூரிப்பு சந்தோஷம் வந்து சேரும், மதியத்துக்கு பிறகு சில சில தடைகள் பிரச்சனைகள் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். ஆயில்யம் வண்டி வாகனத்தில் மிகவும் கவனம் மதியம் வரை, மதியத்துக்கு பிறகு தடைப்பட்ட காரியமெல்லாம் ஜெயமாகும். நண்பர்களே, இன்றைய மகம் மிகவும் சிறப்பு, மதியம் வரை, மதியத்துக்கு பிறகு வண்டி வாகனத்தில் கவனமுடன் இருக்க வேண்டும். பூரம் மதியம் வரை நிதானம், மதியத்துக்கு பிறகு எதிர்பார்த்தது நடக்கும். கிருத்திகை மதியம் வரை மிகவும் சிறப்பு, மதியத்துக்கு மேல் பொறுமையுடன் உத்திர நட்சத்திரத்துக்கு பொறுமையுடன் இருக்க வேண்டும். அஸ்தம் நாள் முழுக்க மிகவும் சிறப்பான நாள். சித்திரை மதியம் வரை மனசங்கட்டம், மதியத்துக்கு மேல் மிகவும் சிறப்பான பலன் கிடைக்கும். சுவாதி மதியம் வரை எல்லா வகையான நற்பலனும் கிடைக்கும், மதியத்துக்கு பிறகு மனசங்கட்டம் உருவாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். விசாகம் மதியம் வரை மன குழப்பங்கள் இருக்கும், குழப்பம் அனைத்தும் மதியத்துக்கு பிறகு மாலை நேரத்தில் மிக சிறப்பான பலன் கிடைக்கும். அனுசம் மதியம் வரை மிக மிக சிறப்பான பலன், மதியத்துக்கு பிறகு மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், மாலை நேரத்தில் பிரச்சனைகள் உருவாகும். கேட்டை வண்டி வாகனத்தில் மதியம் வரை எச்சரிக்கை தேவை, மாலை நேரத்தில் தடைப்பட்ட காரியம் அனைத்தும் நிறைவேறும். மூலம் மதியம் வரை மிக மிக சிறப்பு. மதியத்துக்கு பிறகு சில சில சிக்கல்கள், பிரச்சனைகள், வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. பூராடம் மதியம் வரை பொறுமை. மாலை நேரத்தில் தடைப்பட்ட அனைத்தும் சிறப்பாக நடக்கும். திருவோணம் நாள் முழுக்க சிறப்பு. அவிட்டம் மதியம் வரை மிகவும் கவனம் தேவை. மதியத்துக்கு பிறகு நன்மை வந்து சேரும். சதயம் மதியம் வரை எதிர்பாராத நன்மை வந்து சேரும். மதியத்துக்கு பிறகு சில சில வகையில் மன சங்கட்டங்கள் உருவாகும். பூரட்டாதி மதியம் வரை மிக மிக சிறப்பு. மதியத்துக்கு பிறகு எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வார்த்தையால் தொல்லைகள் உருவாகும். உத்தரட்டாதி வண்டி வாகனத்தில் மதியம் வரை மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் தடைப்பட்ட அனைத்து காரியமும் ஜெயமாகும். ரேவதி மதியம் வரை மிக மிக சிறப்பு. மதியத்துக்கு பிறகு வண்டி வாகனத்தில் மிகவும் கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை கன்னி. இன்றைய சூலம் வடக்கு வடமேற்கு. காலை 10:48 வரை. பரிகாரம் பால். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.